Hi guys, welcome to our channel Sibi Kumar Vlogs. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, தெற்கு ரயில்வே சார்பாக ஏற்கனவே சிறப்பு ரயில்களானது கோடை விடுமுறை முன்னிட்டு அறிவிக்கப்பட்டிருந்தது. அதில் சில ரயில்கள் வரும் ஜூன் மாதத்தில் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மற்றும் திருநெல்வேலி பெங்களூர் இடையே நான்கு வாரங்களுக்கு கோடைகால சிறப்பு ரயிலை இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி தான் இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐகான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிற இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தெற்கு ரயில்வே சார்பாக கோடை விடுமுறை முன்னிட்டு பல்வேறு பகுதிகளுக்கு சிறப்பு ரயில்களானது சென்னையிலிருந்தும் பிற பகுதிகளிலிருந்தும் இயக்கப்பட்டு வருகிறது. அதில் ஒரு சில ரயில்களை தற்போது ஜூன் மாதத்தில் ஆபரேஷனல் ரீசன்ஸ்னால ரத்து செய்வதாக தெற்கு ரயில்வேயானது அறிவித்திருக்கிறது. Train number zero six zero four one zero six zero four two என்ற எண்ணில் இயக்கப்படும் மங்களூர் கோயம்புத்தூர் வாராந்திர சிறப்பு ரயிலானது ஜூன் ஆறாம் தேதியிலிருந்து ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை இரண்டு மார்க்கத்திலும் அறிவிக்கப்பட்ட நான்கு வாரத்திற்கான சேவை வந்து ரத்து செய்யப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. மே மாதம் மட்டுமே இந்த ரயில் இயக்கப்படும் என தற்போது தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. இதே போலவே zero six zero three seven zero six zero three eight என்ற எண்ணில் சென்னை எழும்பூரிலிருந்து வேளாங்கண்ணிக்கு அறிவிக்கப்பட்டிருந்த சிறப்பு ரயில் சேவையும் தற்போது ஜூன் மாதத்தில் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. சென்னை எழும்பூரிலிருந்து ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து ஜூன் முப்பதாம் தேதி வரை இயக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருந்த நான்கு நாட்களுக்கான சேவை ரத்து செய்யப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் வேளாங்கண்ணியிலிருந்து ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து ஜூலை ஒன்றாம் தேதி வரை அறிவிக்கப்பட்டிருந்த நான்கு நாட்களுக்கான சேவை வந்து ரத்து செய்யப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. இந்த நாட்களில் சென்னை எழும்பூரிலிருந்து வெள்ளி மற்றும் ஞாயிறு நாட்களில் புறப்படும் ரயிலும், மறுமார்க்கத்தில் வேளாங்கண்ணியிலிருந்து சனி மற்றும் திங்கட்கிழமைகளில் புறப்படும் சேவைகளும் என மொத்தமாக நான்கு சேவைகள் இரண்டு மார்க்கத்திலும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு அறிவிப்பை தற்போது தெற்கு ரயில்வேயானது வெளியிட்டிருக்கிறது. ஆபரேஷனல் ரீசன், அதாவது செயல்பாட்டு காரணங்களுக்காக இந்த ரயிலை வந்து ரத்து செய்வதாக அறிவித்திருக்கிறாங்க. அதாவது இந்த ஜூன் இறுதியில தான் ரத்து செய்யறாங்களே தவிர தற்போதைக்கு கிடையாது. கோயம்புத்தூர் மங்களூர் ரயிலானது ஜூன் மாதம் முழுவதுமே ரத்து செய்யப்படுகிறது. இதே போலவே திருநெல்வேலி பெங்களூர் இடையே நான்கு வாரங்களுக்கு சிறப்பு ரயிலை இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. திருநெல்வேலியிலிருந்து எலகங்கா ஜங்ஷன் வரை இந்த சிறப்பு ரயிலானது நான்கு வாரங்களுக்கு இயக்கப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. இதற்கான முன்பதிவுகளும் தற்போது நடைபெற்று வருகிறது. Train number zero six zero four five zero six zero four six என்ற எண்ணில் திருநெல்வேலியிலிருந்து மே இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து ஜூன் பனிரெண்டாம் தேதி வரை நான்கு புதன்கிழமைகளில் திருநெல்வேலியிலிருந்து மாலை மூன்று பதினைந்து மணிக்கு புறப்படும் ரயில் கிருஷ்ணராஜபுரத்திற்கு மறுநாள் அதிகாலை ஒன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்கு சென்று சேரும். தொடர்ச்சியாக எலகங்கா ஜங்ஷனிற்கு மூன்று பதினைந்து மணிக்கு இந்த சிறப்பு ரயில் சென்று சேரும் என தெரிவித்திருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் எலகங்கா ஜங்ஷனிலிருந்து மே இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து ஜூன் பதிமூன்றாம் தேதி வரை நான்கு வியாழன் கிழமைகளில் காலை ஐந்து மணிக்கு எலகங்கா ஜங்ஷனில் புறப்படும் ரயில் கிருஷ்ணராஜபுரத்திலிருந்து ஐந்து இருபத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு திருநெல்வேலிக்கு அன்றைய தினம் மாலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணிக்கு சென்று சேரும் என தெரிவித்திருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயிலானது திருநெல்வேலியிலிருந்து கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், கரூர், நாமக்கல், சேலம், திருப்பத்தூர், பங்காருப்பேட்டை, கிருஷ்ணராஜபுரம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரண்டு மார்க்கத்திலும் நின்று செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க.
இதற்கான முன்பதிவுகள் ஐஆர்சிடிசி இணையதளங்களில் நடைபெற்று வருகிறது. இந்த சிறப்பு ரயிலில் ஒரு ஏசி டூ டயர் பெட்டியும், இரண்டு ஏசி த்ரீ டயர் பெட்டிகளும், பத்து ஸ்லீப்பர் பெட்டிகளும், மூன்று அன்ரிசர்வ் பெட்டிகளும், இரண்டு எஸ்எல்ஆர்டிசி மொத்தமாக பதினெட்டு ஐசிஎஃப் பெட்டிகளை கொண்ட ஒரு சிறப்பு ரயிலாக இயக்கப்படுகிறது. புருலியா திருநெல்வேலியிடையே இயக்கப்படும் வாரம் இருமுறை விரைவு ரயில் பெட்டிகளை பயன்படுத்தி இந்த சிறப்பு ரயிலை புதன் கிழமைகளில் திருநெல்வேலியிலிருந்தும் வியாழன் கிழமைகளில் பெங்களூரிலிருந்தும் இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறாங்க. இதற்கான முன்பதிவுகள் ஐஆர்சிடிசி இணையதளங்களில் நடைபெற்று வருகிறது. கோடை விடுமுறையை முன்னிட்டு திருநெல்வேலி பெங்களூரு இடையே சிறப்பு ரயிலை நான்கு வாரங்களுக்கு இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.